Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ்நாடு இளைஞர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் திரு Alim Al Buhari அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
பீகார் சார் வழக்குல தொடர்ச்சியாக அந்த சார்லை எப்படியாவது தடுத்து நிறுத்திவிட வேண்டும் என்று பல்வேறு மனுக்கள் உச்சநீதிமன்றத்துல போடப்பட்டிருந்துச்சு. பல்வேறு விவாதங்களும் நடந்து கொண்டிருந்துச்சு. ரொம்ப குறிப்பாக என்ன கேட்டாங்கன்னா, நீங்க வந்துட்டு சேர்க்கப்பட்ட வாக்காளரை மட்டும் போட்டிருக்கிறீங்க, நீக்கப்பட்ட அந்த வாக்காளர்களுடைய பட்டியலை வெளியிட வேண்டும் என்று ஏடிஆர் அமைப்பு ஒரு மனுவை போட்டிருந்தாங்க. அதெல்லாம் வந்துட்டு கொடுக்க முடியாது, எங்களுக்கு எந்த சட்டமும் கட்டாயப்படுத்தல அப்படின்ற வாதத்தை தேர்தல் ஆணையம் வச்சிருந்த சூழ்நிலையில தற்போது உச்சநீதிமன்றம் ஒரு இடைக்கால உத்தரவை போட்டிருக்கிறாங்க. நீக்கப்பட்ட அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேருடைய பட்டியலை உடனடியாக வெளியிட வேண்டும் தேர்தல் ஆணையம் அப்படின்னு சொல்லி தீர்ப்புல என்ன கொடுத்திருக்கிறாங்க கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
அதாவது இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஆறு ஆறு புள்ளிகள் கொண்ட தீர்ப்பு இன்னைக்கு. அதுல வந்து மிகப்பெரிய ஜனநாயகத்திற்கு கிடைத்த, மக்கள் போராட்டத்திற்கு தலைவர் rahul gandhiயுடைய உழைப்புக்கு கிடைத்த வெற்றி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அறுபத்தி ஐந்து லட்சம் அப்ராக்சிமேட் ஓட்டர்ஸ் யாருடைய பெயர்கள் எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு லிஸ்ட்ல இருந்து அதுக்கப்புறம் இந்த டிராஃப்ட் லிஸ்ட்ல இல்லையோ, ஓட்டர் லிஸ்ட்ல இருந்துட்டு அதான் எஸ்ஐஆர் பண்ணி இந்த டிராஃப்ட் வந்த பிறகு உள்ள லிஸ்ட்ல யாருடைய பெயர் எல்லாம் இல்லையோ அவை அனைத்தும் டிஸ்ட்ரிக்ட் எலக்டோரல் ஆபீசர் ஒவ்வொரு ஒவ்வொரு மாவட்ட வாரியாக அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் எலக்டோரல் ஆபீசருடைய வெப்சைட்ல ப்ராப்பரா டிஸ்பிளே செய்ய வேண்டும் என்று வரலாற்று சிறப்புமிக்க ஒரு உத்தரவை இன்றைக்கு உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. ஏன்னா இதைத்தான் முடியாது அப்படின்னு தெனாவட்டா கடந்த நேரத்துல எங்களுக்கு வந்து we are not obliged, எங்களுக்கு வந்து அந்த நாங்க அப்படி பண்ணணும்னு ரூல் இல்லை அப்படின்னு சொல்லும் போது நடுநிலையாளர்கள், சட்ட வல்லுநர்கள், எனக்கு சரியா if I am right, என்னுடைய நினைவு சரி என்றால் மரியாதைக்குரிய கபில் சிபல் அவர்கள் கூட ஒரு விரக்தி அடைஞ்சு போய் அன்னைக்கு சொன்ன வாதம் கூட இந்த இந்த இதுக்கப்புறம் தான் எங்க நாங்க வந்து அதை வெளியிட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்லாம் சொன்னதுக்கு பிறகு ஐம்பது வருஷம் அனுபவத்துல சொல்றேன், நீதியே கிடைக்காது நீதிமன்றத்துல அப்படியெல்லாம் வந்து பெரிய அளவுல விரக்தியாகி பேசியதற்கு பின்னா, ஏன்னா கேட்கிறாங்க கேள்வி நல்ல கெடுக்குப்படியா கேட்கறாங்க, ஆனா வந்து ரிசல்ட் எதுவுமே நம்மளுக்கு சாதகமா வர மாதிரியே தெரியலையே அப்படிங்கிற ஒரு வேதனை எல்லோர் மனதிலும் இருந்தது. அதிலும் குறிப்பாக ரெண்டு விஷயங்கள், not recommended by B L Os, non submission, இந்த இரண்டு காரணங்களுக்காக நீங்க எத்தனை பேரை நீக்கி இருக்கிறீர்கள் அப்படிங்கிற தகவலை எங்களுக்கு தர வேண்டும் அப்படின்னு ஏடிஆர் போட்ட வழக்கு தான். அதுல வந்து இவங்க சொன்ன பதில் ஏற்புடையதா இல்லை அப்படின்னு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட அத்தனை இந்தியர்களுக்கும் தெளிவா புரிஞ்சுது. தலைவர் rahul gandhi அவர்கள் இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தியதற்கு பின்னால் தேர்தல் ஆணையம் எப்படி பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்கிறது என்று மக்கள் மன்றத்துக்கு அதை இழுத்து வந்து விட்டுவிட்ட பின்னால் எதற்காக rahul gandhi மக்கள் மன்றத்தில் இதை பேசினார் அப்படின்னு கேள்வி எழுப்பிய எல்லோருக்குமான பதிலாக இன்றைக்கு இந்த ஒரு இடைக்கால ஆறுதல் நமக்கு கிடைத்திருக்கிறது. இதுவே முடிவல்ல, இது இடைக்கால ஆறுதல் நமக்கு கிடைத்திருக்கிறது. இது நம்பர் ஒன். எத்தனை பேர் நீக்கப்பட்டிருக்காங்க, ஏன்னா அந்த தகவல் தெரிஞ்சாலே முக்காவாசி வேலை முடிஞ்ச மாதிரி.
அப்ப எத்தனை பேர் எதற்காக அவர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள்? அப்ப பூத் வைஸ் அதை வந்து தங்களுடைய எபிக் ஓட்டர், அந்த இபிஐசி இருக்கு இல்லையா, அதை வச்சு பாக்குற, அது அது அதுல சர்ச் பண்ற அளவுல இருக்கணும் அப்படிங்கிறதோட முக்கியமான விஷயம் அது. அந்த எபிக் ஓட்டர் எபிக் ஐடியை வச்சு சர்ச் பண்ணா தெரியணும். அப்படி சர்ச் பண்ற வகையில இந்த எல்லா லிஸ்டையும் கொண்டு வரணும். இது நம்பர் ஒன். அதே மாதிரி அந்த அறுபத்தஞ்சு லட்சம் ஓட்டர்ல வந்து வெப்சைட்ல வந்து டிஸ்ட்ரிக்ட் எலக்டர் ஆபீசர் வந்து வெர்னாக்குலர் நியூஸ் பேப்பர்ல having wide circulation in Bihar, பீகார்ல அதிகப்படியாக சர்க்குலேஷன்ல உள்ள வெர்னாக்குலர் நியூஸ் பேப்பர்ல இதை பற்றிய தகவலை தர வேண்டும். இதை வந்து பப்ளிக் அவேர்னஸ் கொடுக்கணும், இதை பத்தி பொதுமக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அப்போ ஒரு தீர்ப்பை வந்து போற போக்குல கொடுத்துடாம ஒரு தீர்வை, ஒரு ரெமெடியை வந்து ஒரு இடைக்கால ரெமெடியா இருந்தாலுமே அந்த இடைக்கால இளைப்பாறுதல் வந்து ஒரு பேருக்களவில் இல்லாம இதை தெளிவா சொன்னோம். ஒயிட் பீகார்லயே ஒயிட் சர்க்குலேஷன் உள்ள இதை வந்து இந்த வெப்சைட்டை அறுபத்தஞ்சு பத்து லட்சம் ஓட்டர் லிஸ்ட் இந்த லிஸ்ட்டை வந்து அப்படி ஒரு வெப்சைட்ல அதிக சர்க்குலேஷன்ல உள்ள ஒரு வெர்னாகுலர் நியூஸ் பேப்பர்ல இதை பத்தி கொடுக்கணும். அதை வந்து ரேடியோ சேனல்லையும் டிவிலையும் பிராட்காஸ்ட் பண்ணணும். அதே மாதிரி if the district electoral officers வந்து ஏதாவது அபிஷியலா மீடியா சைட்ஸ் வச்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னா அதுலயும் இந்த பப்ளிக் நோட்டீஸா போடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்குதான் எனக்கு தெரிஞ்சு தலைவர் rahul gandhi இந்த விஷயத்தை வெளியிட்டதுல இருந்து எனக்கு ஒரு சின்ன மன மகிழ்ச்சி. ஜனநாயக போராட்டத்திற்கும் மக்களுடைய கேள்விக்கும் மக்கள் எழுச்சிக்கும் ஒரு பதில் இருக்கத்தான் செய்யுது அப்படிங்கிற ஒரு திருப்தியை வந்து இன்னைக்கு ஓரளவு, முழு திருப்தி அல்ல, ஓரளவுக்கு இன்னைக்கு ஒரு திருப்தி. இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது வந்து அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களையும் வந்து பூத் வைஸா நோட்டீஸ் போர்டுல போட்டு ஈச் பூத் லெவல் ஆபீசர், ஒவ்வொரு பூத் லெவல் ஆபீசர் அடுத்த ஸ்டெப்பு உடச்சு கீழே கொண்டு வருவாங்க. மொத்தமா போடுறது ஒண்ணு, ஒவ்வொரு பூத் லெவல் ஆபீசரும் அவங்க அவங்க பிளாக் டெவலப்மெண்ட்ல அல்லது வந்து பஞ்சாயத்துல யார் யாருடைய பேர் விடுபட்டு இருக்குது அப்படின்னு சொல்வதன் மூலமாக மேனுவலாக அவர்கள் ஆக்சஸ் செய்ய முடியணும். அவங்களுடைய பூத் லெவல்ல போட்டு ஒட்டி வச்சிருந்தா அங்க போய் அவங்க படிச்சு பாத்துக்கலாம், என் பேர் எங்கெங்கெல்லாம் விடுபட்டு இருக்கு, என் பேரும் விடுபட்டு இருக்கா, ஓகே, இப்ப யாருடைய பெயர் எந்த காரணத்திற்காக விடுபட்டிருக்கிறது என்பதை தெளிவா சொல்லணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம். எந்த காரணத்திற்காக நான் சப்மிஷனா, எந்த டாக்குமெண்ட் தரல, அல்லது not recommended by பிஎல்ஓஸா, BLO recommend பண்ணா அவங்க கேட்பாங்கல்ல ஏன் ரெக்கமெண்ட் பண்ணலன்னு, அப்ப அந்த காரணத்தோடு தரணும் என்பது மூணாவது பாயிண்ட். நாலாவது, அந்த பப்ளிக் நோட்டீசஸ்ல expressly mentioned that the aggrieved person may submit their claims. Aadhaar கார்டுடைய காப்பியோட தங்களுடைய கிளைம்ஸ சப்மிட் பண்ணலாம் அப்படிங்கிற அறிவிப்போட அந்த பப்ளிக் நோட்டீஸ் இருக்கணும். அதான் இங்க ஹைலைட். அப்ப இது ஆதார் கார்டை வந்து பதினோரு டாக்குமெண்டோட ஆதார் கார்டையும் அக்செப்ட் பண்ண சொல்லி தீர்ப்பு வந்துருச்சு இன்னைக்கு. அதான் அது இன்னொரு பாயிண்ட் இதுல. அப்படின்னா நீங்க ஆதார் கார்டு எடுத்துக்கோங்க, ஆதார் கார்டோட நீங்க உங்களுடைய கிளைம், அதாவது என்கிட்ட ஆதார் கார்டு இருக்கு, பிளஸ் இந்த காரணத்திற்காக என் பேர் நீக்கப்பட்டிருக்குது, என்னால திருப்பி சேர்த்துக்கங்க அப்படின்னு நீங்க கொடுத்தீங்கன்னா நாங்க வாங்கிக்குவோம் அப்படின்ற ஒரு அறிவிப்போட நீங்க போடணும். ரொம்ப முக்கியமானது இதுதான். அதாவது state election officers will also get the soft copy of the district wise list of persons not included in the draft. State election officers என்ன பண்ணணும், அவங்களுக்கும் வந்து ஒரு சாஃப்ட் காப்பி, யார் யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி லிஸ்ட்ல இல்ல, நாட் டிராஃப்ட்ல இல்லாத பேரு அப்படிங்கிறத சீஃப் எலக்டோரல் ஆபீசர், பீகாருடைய சீஃப் எலக்டோரல் ஆபீசர் வெப்சைட்லயும் இருக்கணும். கண்ட மேனிக்கு திரும்புற இடத்துல எல்லாம் யார் யாரெல்லாம் நீக்கப்பட்டாங்களோ எல்லாருடைய பேரும் வரணும் அப்படின்னு நீதிமன்றம்.
இல்ல அது வந்துட்டு ஸ்கேன்டு காப்பியா ஏத்துவாங்களா இல்ல அது சர்ச்சபிள் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்குமா? ஏன்னா தொடர்ச்சியாக
சர்ச்சபிளா இருக்கணுங்கிறது ஆர்டர், சர்ச்சபிளா இருக்கணுங்கிறது ஆர்டர். அது நான் வந்து இப்ப இந்த ஒரு ஒரு வார்த்தை நடக்கும்போது என்னென்ன வாதம் நடந்துச்சுன்னு இப்ப கொஞ்ச நேரத்தை சொல்றேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து மகிழ்ச்சியான விஷயத்துல வந்து முதல்ல ஆர்டர் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா அதுக்கு இவனுங்க என்ன கவுண்டர் கொடுத்தாங்க, அதுக்கு நீதிபதி என்ன சொன்னாருன்றது நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அப்ப அதே மாதிரி நீங்க சொல்றது last, the documents will be E P I C based searchable தான் லாஸ்ட். ஆறாவது அதுதான், கரெக்டா வந்துட்டீங்க பாயிண்ட்டுக்கு. ஆறாவது அதுதான். இது வந்து எபிக் அந்த நம்பரை போட்டு கரெக்டா ஃபாலோ பண்ணா சர்ச்சபிளா இருக்கணும் அப்படிங்கிறதையும் ஆறு விதமான ஜனநாயகத்தை பாதுகாக்கும் பணியில் தலைவர் ராகுல் காந்தியின் வழியில் ஒரு சின்ன இளைப்பாறுதலை இன்றைக்கு நீதிமன்றம் கொடுத்திருக்கு. இதுவே முடிவல்ல. எவ்வளவு இந்த ஏன்னா இந்த அரசு இருக்கிறதே திருட்டுத்தனமா தான் இந்த அரசு வந்தது. மோடி இன்னைக்கு ஆட்சியில் இருப்பதே திருட்டுத்தனமா தான். இதை மக்கள் மன்றத்தில் அம்பலப்படுத்தும் மாதிரி, ஏன்னா இவங்களுக்கு இதெல்லாம் நல்லா தெரியும். இப்ப நம்ம இந்த ஒரு சின்ன விஷயத்தை பெரிய வெளி வெற்றியா கொண்டாடிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த இறுக்கம் வந்து குறைஞ்சு போயிடும். மேபி அதனால கூட இது ஒரு சின்ன இளைப்பாறுதல் நம்மளுக்கு கிடைக்கலாம். இந்த இறுக்கம் அதிகமா அதிகமாக தான் மக்கள்கிட்ட வந்து என்னன்னா எது எப்படி அநியாயம் பண்றாங்க, ஒரு பக்கம் மகாராஷ்டிரால அப்படி பண்ணியிருந்திருக்கானுங்க, அதுக்கப்புறம் கர்நாடகால அப்படி பண்ணியிருக்காங்க, இப்ப பீகார்ல அப்படி பண்றாங்கன்னா அது அப்படியே மவுண்ட் ஆகிட்டே போகும். ஒருவேளை அந்த அந்த அழுத்தத்தை குறைவதற்காக கூட இது நடந்திருக்கலாம் இன்னொரு கோணத்துல யோசிச்சு பார்க்கும்போது. அப்ப தீர்ப்பு என்ன நடக்குது அப்படின்னா, நீதிமன்றத்தில் வைக்கப்பட்ட வாதங்கள்ல இந்த எலக்டோரல் ஆபீசர் பீகாருடைய வெப்சைட்ல இதெல்லாம் வெளியிடணும், அது எந்தெந்த ஆட்களுக்கு எல்லாமே செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது நீதிமன்றம் சொல்லிச்சு, இதை செய்வதன் மூலமாக ஓட்டர்ஸ் உடைய கான்பிடன்ஸை பூஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லிச்சு. நீங்க வந்து அப்பதான் வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். நீங்க இஷ்டத்துக்கு இந்த மாதிரி பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னு சொன்னா இது பண்ண முடியாது. அப்போ வந்து அப்போ தேர்தல் ஆணையம் சும்மா இல்லாம ஒரு வாதத்தை வச்சானுங்க. என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஒமிட்டட் ஓட்டர்ஸை வந்து already we have shared with with booth level agents of the political parties. Booth level எல்லா அரசியல் கட்சி இவனுக்கு தெரியாது இவனுக்கு எவ்வளவு யோகியத்தனமா நடந்துக்குவானுங்க. பொலிட்டிக்கல் பார்ட்டின்னு இவனுக்கு யார்கிட்ட கொடுத்துருப்பானுங்க? ஒன்லி அது எனக்கு தெரிஞ்சு bjp கையில மட்டும் தான் இருக்கும். அப்ப பொலிட்டிக்கல் பார்ட்டியுடைய பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் வந்து நாங்க ஆல்ரெடி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லும் பொழுது நீதிமன்றம் கேட்டது, why the voter should be compelled to go after political parties to know their status? எனக்கு என்னுடைய ஸ்டேட்டஸ் என்னாச்சு, என்னுடைய தேர்தலுக்கான ஸ்டேட்டஸ் என்னாச்சுங்கிறத ஒரு ஒரு சாமானிய ஓட்டர் தெரிஞ்சுக்கிறதுக்கு எதுக்கியா அரசியல் கட்சி பின்னால போகணும்? ரொம்ப நியாயமான ஒரு கேள்வி. நான் எதைத்தான் ரொம்ப நாளா வச்சுக்கிட்டு இருக்கிறோம். பட் இன்னைக்கு கேட்டிருக்கக்கூடிய கேள்வி வந்து ஜனநாயகத்திற்கு மன ஆறுதலான கேள்வி. ஏன் ஓட்டு நிலைமை என்னாச்சு அப்படிங்கிறத நான் ஏன் பொலிட்டிக்கல் பார்ட்டி மேல போய் தெரிஞ்சுக்கணும், எனக்குன்னு ஒரு இடத்துல பொதுவான இடத்துல அதை வச்சு வை அப்படின்னு சொல்லிச்சு. அதே மாதிரி அதாவது can't you have a mechanism where they do not have to run after local political party, why don't you do it on internet also அப்படின்னு கேட்டார். அதை நீங்க இன்டர்நெட்லயே செஞ்சிடலாமே அப்படின்னு இவர்கள் வைத்த வாதத்திற்கு பதிலடியாக ரொம்ப அழகா அதை சொல்லிட்டாரு.
அதே மாதிரி லிஸ்ட் ஆஃப் எக்ஸ்க்ளூடட் பர்சன், யார் யாரெல்லாம் எக்ஸ்க்ளூட் ஆயிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் இதுல அப்லோட் பண்ணணும். அதே மாதிரி deceased, migrated, duplicated elector names on website, இது எல்லாத்தையும் போடுங்க. ஏன் why don't you put அப்படின்னு கேட்டாங்க. இது எல்லாத்தையும் ஏன் நீங்க போட மாட்டீங்க? எல்லாத்தையும் போடுங்க. நீங்க எல்லாத்தையும் பப்ளிக் டொமைன்ல கொண்டு வந்தீங்க அப்படின்னா, அதாவது ரொம்ப ஹைலைட்டான ஒரு வார்த்தை, நீங்க இது எல்லாத்தையும் பப்ளிக் டொமைன்ல கொண்டு வந்தீங்க அப்படின்னா the narrative against the E C disappears. இங்க வந்து இதை நான் வந்து ஜோக்கா எடுத்துக்கிறதா, இசியை பத்திய நரேட்டிவ் அப்படின்னு சொல்வது தவறான வார்த்தை. ஆனா இதை நீதிபதி பயன்படுத்தி இருக்கிறார். இது நிச்சயமாக தவறான வார்த்தை. யாருக்கும் யாருக்கு அகைன்ஸ்டான நெரேட்டிவ் செட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நடந்திருக்கிறத தான் சொல்றோம். இதை நீங்க வெளியிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எதிரான நெரேட்டிவ் உடைஞ்சு போயிரும் அப்படின்னு. ஆனா இது செவ்வாய்க்கிழமை வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க, பாப்போம். செவ்வாய்க்கிழமை டைம் கொடுத்துருக்காங்க. இவன் யோக்கியமா வெளியிடுறானா என்னன்னு நம்ம பார்க்கணும்ல ஃபர்ஸ்ட். அப்ப இன்னைக்கு அந்த வழக்குல வந்து இந்த வார்த்தையும் நீதிபதி பயன்படுத்துகிறார். இப்படி பண்ணீங்கன்னா இந்த உங்களுக்கு the narrative against will disappear அப்படின்னு ஜஸ்டிஸ் கான் சொல்றார். இது வந்து ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு வார்த்தை. அப்போ தேர்தல் ஆணையத்தை காப்பாற்றுறது நீதிமன்றத்துடைய வேலை இல்லை, மாறாக ஜனநாயகத்தை காப்பாற்ற தான் வந்து நீதிமன்றத்துடைய வேலை என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி we are not critical of your not doing something, transparency help create voter confidence. இதைத்தான் ரொம்ப காலமா சொல்லிட்டு இருக்கிறோம். நீங்க எதுவுமே செய்யல அப்படிங்கிறது எங்களுடைய வாதம் இல்ல. வெளிப்படைத்தன்மை கூடுதலா இருந்துச்சுன்னா ஓட்டர் கான்பிடன்ஸ் கூடும். நீங்க ஏன் ஒரு கூடுதல் ஸ்டெப் எடுத்து, இதெல்லாம் வந்து தேர்தல் ஆணையத்தை வந்து எப்படி எப்படி சொல்ற மாதிரி இருக்குன்னா, தேர்தல் ஆணையமே நீங்க செய்யலன்னு சொல்லல, ஒரு கூடுதல் ஸ்டெப் எடுங்களேன் அப்படின்னு சொல்றோம். இது வெப்சைட்ல கிளியரா ஐடென்டிஃபை பண்ணி யாரெல்லாம் இல்ல, எந்த காரணத்துக்காக போனாங்க, அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய தீர்வுகள் தான் என்ன, இப்படி எல்லாம் நீங்க மென்ஷன் பண்ணா நல்லா தானே இருக்கும், அதுக்காக சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்களே. இதைத்தானே தலைவர் rahul gandhi வேற வார்த்தையில சொல்றாரு. நீங்க அவர்கிட்டே போய் புகார கொடு புகார கொடு புகார கொடுன்னா section twenty three subclause பியின் படி புகார் தர முடியாது. முதல்ல அவங்க சொல்லியிருக்கிற சட்டக்கூறே தவறானது, அதன்படி புகாரே தர முடியாது. ஏன்னா அதன்படி புகார் தருவதாக இருந்தா முப்பது நாளைக்குள்ள தரணும். அது செக்ஷன் செவன்டீன்ல மென்ஷன் பண்ணியிருக்குது. செக்ஷன் செவன்டீன்ல தெளிவா இருக்குது. அதன்படி தருவதாக இருந்தா முப்பது நாளைக்குள்ள தரணும். செக்ஷன் டுவெல் என்ன சொல்லுது அப்படின்னா, செக்ஷன் டுவெல்ல தான் முப்பது நாளைக்குள்ள தரணும்னு இருக்கு. செக்ஷன் செவன்டீன் என்ன சொல்லுதுன்னா, அதே ஆக்ட் படி, ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் பீப்பிள் ஆக்ட் படி செக்ஷன் செவன்டீன் என்ன சொல்லுதுன்னா, செக்ஷன் டுவெல் படி முப்பது நாளைக்குள்ள தரப்படாத, அந்த முறைப்படி தரப்படாத எந்த பெட்டிஷனையுமே நீங்க என்டர்டெயின் பண்ணக்கூடாது, அது அவுட் ரைட்டா ரிஜெக்ட் பண்ணணும்னு சொல்லுது.
வெளியானதுல இருந்து முப்பது நாள்.
முப்பது நாள் ஓட்டர் லிஸ்ட் வந்து ஃபைனலைஸ் ஆகி டிராஃப்ட் வெளியானதுல இருந்து முப்பது நாள். அப்பனா அதுக்கு முப்பது நாள்
ஆனா rahul gandhi சொன்னது இருபத்தி நாலு தேர்தல்ன்றப்ப கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிருச்சு.
ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகி போச்சு. அப்ப ஒரு வருஷத்துக்கு அப்ப சட்டமே தெரியாம வந்து தேர்தல் ஆணையம் வந்து, அதாவது இப்ப நான் எதுக்கு இதை சொல்ல வர்றேன்னா, அதாவது தனுஷ் ஒரு படத்துல சொல்லுவாரு, எனக்கு ஃபிகர் மடியா அது கூட பிரச்சனை இல்லை, நீ எல்லாம் அட்வைஸ் பண்ற மாதிரி இருக்கு பாத்தியா அப்படின்ற மாதிரி. எனக்கு இவன் வந்து நடவடிக்கை எடுக்காத கூட பிரச்சனையா இல்ல, ஆனா இல்லாத ஒரு ப்ரொவிஷனை சொல்லி இதுல நீ புகார கொடுன்னு சொன்னா பாத்தீங்களா, இவன் நடவடிக்கை எடுக்காத கூட ஒரு பிரச்சனைனா இல்லாத ஒரு ப்ரொவிஷனை சொல்லி அதுல நீ, அதே மாதிரி பீப்புள் ரெப்ரசன்டேஷன் ஆக்டின் படி வந்து நீங்க வந்து இந்த பிஆர்ஏ அந்த அந்த ஆக்டின் படி நீங்க வந்து ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட், அதுல எண்பது பிரிவு எண்பத்தி ஒன்றின் படி நீங்க வந்து நீதிமன்றத்துக்கு போகலாம், அதனால உங்க லிஸ்ட்டை கொடுங்க அப்படின்னா அதுக்கும் வந்து கெடு நாற்பத்தஞ்சு நாள். அது எண்பத்தி ஒண்ணுல தெளிவா இருக்கு, எண்பதுல தெளிவா இருக்கு. பிரிவு எண்பதுல வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்ல கொடுக்கணும் இல்ல. ஆனா இங்க நீதிமன்றம் மீண்டும் இந்த வழக்கு வந்து இன்னைக்கு நேற்று நடக்கல, நைன்டீன் செவன்டி எயிட்லயே M S Gill versus election கமிஷனுடைய வழக்கிலேயே நீதிமன்றத்துக்கு என்னென்ன அதிகாரங்கள் இருக்கிறது என்பது நீதிமன்றம் என்பதை வந்து ரொம்ப தெளிவாகவே வந்து உச்ச நீதிமன்றம் வந்து அவருடைய வழக்குல எம் எஸ் கில் என்ன பண்றாரு, மகேந்திர சிங் கில் அப்படிங்கிற நபர் வந்து நீதிமன்றம் போறார். நீதிமன்றம் போய் ரீபோல் வைக்கணும்னு சொல்றாங்க, என்னுடைய என்னுடைய தொகுதியில ரீபோல்லாம் வைக்கக்கூடாது, எலெக்ஷன் கமிஷனுக்கு அந்த அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னு சொன்ன உடனே உடனடியாக அதுல நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, நீ உச்ச நீதிமன்றம் என்பது, அதாவது election commission என்பது வெறுமனே இதற்காக மட்டும் உள்ளதல்ல, மாறாக election commission என்னென்ன அதிகாரம் இருக்கிறது தெரியுமா அப்படின்னு சொல்லும் போது செக்ஷன் த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் சொல்லி சொல்லுச்சு. Section three twenty four of the constitution superintendence direction and control over preparing electoral rolls and conducting conducting election. உங்களுக்கு இந்த இவ்வளவு இவ்வளவு அதிகாரங்கள் வந்து செக்ஷன் டுவெண்ட்டி ஃபோர்ல இருக்குது. அது இல்லாம எம் எஸ் கில்லுடைய வழக்குல சொல்லும்போது என்ன சொல்லுச்சுன்னா, election commission authority could fill gaps left by the legislature. Legislature விடுற கேப்பை நீங்க ஃபில் பண்ணலாம். எவ்வளவு அழகான வார்த்தை. அதே மாதிரி அந்த administrative necessity might require actions in scenarios unforeseen by law makers. சட்டத்தை உருவாக்கியவர்கள் கண்டுகொள்ளாமல் விட்ட பல விஷயங்களுடைய பிரச்சனைகளை கூட நீங்க எடுத்து செய்யலாம். இங்க rahul gandhi புகாரை வாங்கித்தான் நடவடிக்கை எடுக்கணும்னு அவசியம் இல்லை. எம் எஸ் கில் வழக்கு சொல்லுது, section three article three twenty four of constitution சொல்லுது. அப்ப இதுல யார் அயோக்கிய பைய அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாகவே நாம் கண்டுகொண்டு விட்டோம். ரொம்ப தெளிவாகவே இந்த எல்லா விவகாரமும் தெரிஞ்சது. அப்ப அதே மாதிரிதான் இன்னும் தெளிவா நீதிமன்றம் ஜஸ்டிஸ் காண்ட் சொன்னாரு, layman friendly public domain, simplest language, ரொம்ப இறங்கி அடிச்சிட்டாரு. ஏன்னா மக்களுக்கு கொஞ்சம் திருப்தி வரணும்ல. லேமேன் ஃப்ரெண்ட்லி, ஒரு சாமானியன் கூட பார்த்தா புரியுற மாதிரி இருக்கணும், சிம்பிளஸ்ட் லாங்குவேஜ்ல இருக்கணும், எளிமையா புரியுற மாதிரி இருக்கணும். அதுல வந்து லிஸ்ட் ஆஃப் டெலிட்டட் நேம்ஸ் வந்து அந்த வெப்சைட்ல பார்த்தாலே தெரியணும், அந்த நேம்ல அது எல்லாமே வரணும் அப்படின்னு. அப்ப ஆதாரை இன்க்ளூட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிச்சு. எபிக்ல வந்து ஆதாரையும் பதினோரு டாக்குமெண்ட்ல ஆதாரையும் ஒன்று இன்க்ளூட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, it has to be, நம்ம சொன்னோம்ல ஃபைனல் பாயிண்ட், சர்ச்சபிள் ஃபார்மேட்ல இருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே இதை உடனே அப்போஸ் பண்றாங்க. கமல்நாத் கேஸ்ல சுப்ரீம் கோர்ட்ல ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜட்மெண்ட் படி அப்படி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ராகேஷ் திவேதி வந்து அப்போஸ் பண்றாரு. அப்படி பண்ண முடியாது உடனே சொன்னாரு, ஏங்க there was no problem in making the document searchable, அதெல்லாம் பிரச்சனை இல்லை போடியா அப்படின்ட்டு. ஜஸ்டிஸ் காண்ட் வந்து அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சர்ச்சபிள் ஃபார்மேட்லயே போடு அப்படின்னு சொல்லிட்டார். சோ இன்னைக்கு கிடைத்திருக்கக்கூடிய தீர்ப்பு என்பது முழுமையானதல்ல. இதை வந்து முழுசாவே வந்து ஏத்துக்கிட்டு ஒரு பெரிய தீர்வு கிடைச்சிருச்சு அப்படின்னு எடுத்துக்கவும் முடியாது. இப்பதான் இப்பதான் சொல்ல போனா கடைநிலையில உள்ள ஒரு தீர்வே இப்பதான் வாங்கியிருக்கிறோம். லிஸ்ட நீக்கிட்டாங்க. நம்ம கேட்கறது இந்த எஸ்ஐஆர் ப்ராசஸே அயோக்கியத்தனமானது, டோட்டலா ஸ்ட்ரைக் டவுன் பண்ணுங்கன்னு தான்.
இறந்துட்டுதான் சொல்லி நீக்கணும், பத்து பதினஞ்சு பேர் பத்து பேர் கூட்டு வர முடியுமா உங்களால அப்படின்னா மூணு பேர் கூட்டு போய் நிக்க நிப்பாட்டியாச்சு. அப்போ உடனே election commission என்ன சொல்லுது, இந்த டிராமாலாம் நடத்தாதீங்க சரியா, பாவம் அவங்களுக்கு உரிமை பறி போயிருச்சு அப்படின்னு சொன்னா அவங்கள திரும்ப இன்க்ளூட் பண்றதுக்கு என்ன வழி இருக்கோ அதை பாருங்க, அதை விட்டுட்டு டிராமா நடத்தாதீங்க. இப்படி போனா இப்படி போறானுங்க, இப்படி போனா இப்படி வரானுங்க. விவாத களத்தில் bjp காரர்களை சந்திப்பதை போல் உள்ளது உச்சநீதிமன்றத்தில் எலெக்ஷன் கமிஷனுடைய வாதம். ஏன்னா நம்ம ஒண்ணு சொன்னா அவங்க ஒண்ணு சொல்லுவான், அவங்க ஒண்ணு சொன்னா நம்ம ஒண்ணு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு உச்சநீதிமன்றம், அதுக்குதான் கபில் சிபல் இப்படி பேசியிருப்பார்னு நினைக்கிறேன். உச்சநீதிமன்றத்தில் இந்த எஸ்ஐஆர் சம்பந்தப்பட்ட வழக்கு விசாரணை வந்ததிலிருந்து தூக்கம் இருந்து இதை கவனித்து வருகிறேன், படித்து வருகிறேன், கண்காணித்து வருகிறேன், லைவ் லாவில வந்து டைப் டு டைப் வந்து பார்த்துட்டே வர்றேன். அவ்வளவு காமெடியா இருக்கு இவனுடைய ஒவ்வொரு வாதமும். அப்படி இருந்தும் இன்னைக்கு எங்களுக்கு அதுக்கு அதிகாரம் இல்லை, நாங்க ஏன் அதை வெளியிடணும், அது ஏற்கனவே வெப்சைட்ல இருக்குது, அது எப்படி ஆதார் கார்டை எப்படி உள்ள கொண்டு வர முடியும், ஏன் நீ ஏன்டா சிட்டிசன்ஷிப்பை தீர்மானிக்கிறேன்னு கேட்கிறாரு ஜட்ஜி. இது வந்து இந்தியா இல்லாதவங்க வேற யாராவது ஓட்டு போட்டா அது உன் வேலை இல்லையடாங்கிறாரு. அப்ப பதில் சொல்ல மாட்டேங்கிறான். தேர்தல் ஆணையத்துக்கு என்ன வேலை நீ அதை மட்டும் பாரு. It is a prerogative of central government. Central government citizenship finalise பண்ணி வச்சுக்குவான். அதுக்கான காலம், நேரம், சட்டம், சூழ்நிலை வரும்போது அதை அதை செய்யும். இப்போ உன் வேலை என்னன்னா சிட்டிசன்ஷிப் கிடைச்சிடுச்சு இவனுக்கெல்லாம், அவன் ஒரு டாக்குமெண்ட் வச்சிருப்பான், அதுல இந்த டாக்குமெண்ட் ஏத்துக்கலாமா ஏத்துக்கூடாதா, அதுதான் ரொம்ப சிம்பிள். இவனுங்க அப்படி பின்னங்காலத்து இப்படி வந்து இந்தியர் அல்லாதவங்க ஓட்டு போடுறதுக்கு இவனுங்க வந்து ஊக்குவிக்கிறானுங்க அப்படிங்கிறான். நான் அதை தான் ஒரு வாதத்துல சொன்னேன், இந்தியர் அல்லாதோரை வந்து ஓட்டு போடக்கூடாதுன்னு நீங்க உறுதியா இருக்கீங்க, நீங்க சொல்றீங்க. எங்க கவலை என்னன்னா உங்களுக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறான் அப்படிங்கிறதுக்காகவே இந்திய இந்தியரில் சிலரை இந்தியர் இல்லாதவர் அந்நியர் அப்படின்னு நீங்க பிராண்ட் பண்ணிடுறீங்க அப்படின்னு நாங்க சொல்ல வர்றோம். இது அதை விட பெரிய ஆபத்தானது. ஒருத்தன் இந்தியர் அல்லாதவன் தெரியாம ஒருத்தன் வந்து ஓட்டு போட்டான், இது எப்படின்னா நூறு குற்றவாளிகள் தப்பிச்சாலும் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு நியாயம் தான் இது. எப்படின்னா நூறு பேர் இந்தியர் அல்லாதவர் கூட ஓட்டு போட்டான்னு வைங்க, ஒரு வாதத்துக்கு, நம்ம அதை ஏற்க போறது இல்லை, ஒரு வாதத்துக்கு அதை சரி கட்டுறேன் அப்படிங்கிற போர்வையில ஒரு உண்மையான இந்தியருக்கு வாக்குரிமை இல்லாம ஆக்கிட்டீங்கன்னா இதுல எது ஆபத்தானது? அப்போ அந்த ஆபத்தை நோக்கி இந்தியாவை வெகு வெகு சுலபமாக தள்ளிவிட்டார்கள். ஒரே காரணம், இவர்கள் தங்களுக்கு ஓட்டு போடாதவர்கள் என்பதை உணர்ந்ததனால் அந்த பாதையில இன்னைக்கு நமக்கு ஒரு பெரிய மன ஆறுதல், ஒரு இளைப்பாறுதல் கிடைத்திருக்கிறது. இது முடிவல்ல.
முடிவல்ல அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஆனா வந்துட்டு இந்த டெலிட்டட் ஓட்டர் லிஸ்ட் இல்லாமயே வந்துட்டு இறந்தவர்களுடைய அந்த பட்டியலை வந்து சேகரிச்சு அவங்களெல்லாம் உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு வந்ததை பார்க்க முடிஞ்சுச்சு. இப்ப இந்த ஓட்டர் லிஸ்ட் வந்து அந்தந்த பூத் லெவல்ல வெளியாகுது, சர்ச்சபிள் ஃபார்மேட்ல வெளியாகுது அப்படின்றப்போ ஒரு மாஸ் எக்ஸ்க்ளூஷனை வந்து election commission பண்ணிருக்கிறாங்க அப்படின்றத ஈஸியாக அம்பலப்படுத்தக்கூடிய வாய்ப்பு வரும்ல. அடுத்த கட்ட விசாரணைகள்ல இசிஐக்கு எதிராக இது ஒரு வாதமாக மிகப்பெரிய அளவுல பிரம்மாண்டமாக கொண்டு வர முடியல. டிராமான்றது ஒரு ஆள் ரெண்டு ஆள் அப்படின்னு சொல்லும் போது சொல்லலாம். ஆனா ஒரு மாசா நடந்திருக்கு அப்படின்றப்போ அது திட்டமிட்டு பண்ணிருக்கிறாங்க eci அப்படின்ற ஒரு இது வந்துடாதா? ஏன்னா எஸ்ஐஆர் பொறுத்த வரைக்கும் இது மற்ற மற்ற மாநிலங்களையும் கொண்டு வர போகும்போது அப்படின்றப்போ ஆதாரையும் இன்க்ளூட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கப்போ இது இசிஐக்கு எப்படிப்பட்ட ஒரு பாதகமான ஒரு நிலை ஏற்படுத்தும் bjp பிளஸ் eci?
இல்ல, நம்ம ஆரம்பத்துல சொல்றது அதுதான். இசிஐக்கு எந்த பாதிப்பும் வராது எப்பவுமே. ஏன்னா நான் கம்ப்ளீட்டா கேளுங்க நான் சொல்றத. இசிஐக்கு எந்த பாதிப்புமே வராது எப்பனா அது ஈஸியா இருந்ததுன்னு சொன்னா. உண்மையிலேயே இப்போ வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு இது தொடர்பு இல்லை, கவனக்குறைவா இது நடந்துச்சு அப்படின்னு சொன்னா உண்மையிலேயே இது அவ்வளவுதான். இதுக்கு ஒண்ணு தேர்தல் ஆணையம் ஒண்ணு பண்ண போற தேர்தல் ஆணையத்துக்கு மேல மிஞ்சி போனா என்ன பண்ணிட போகுது? இப்ப என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க? ரெண்டே ரெண்டே ஆப்ஷன் தான்.
ஒண்ணு முரண்டு பிடிச்சி இதை அப்பீல் பண்றேன், இதை ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு நிக்கிறது. இல்ல எஸ்பிஐனுடைய தகவல் எல்லாம் கொடு அப்படின்னு சொன்ன போதும் கூட எலக்டோரல் பாண்ட்ஸ் தகவலே தராம இப்போ வரைக்கும் இருக்கான் பாருங்க எஸ்பிஐ. அந்த மாதிரி முரண்டு பிடிச்சிட்டு போவானுங்க. இது அது இப்ப நடக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்ப மக்கள் புரட்சி வெடிக்கிற நிலைமையில இருக்குது. இது அது இல்ல. ரெண்டாவது என்ன பண்ணுவானுங்க, சிம்பிளா ஆமாங்க மிஸ்டேக் ஆயிருச்சு அப்படின்னு பாருங்க. கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம என்ன சொல்லுவானா, அதான் நடக்க போகுது இதெல்லாம் போட்டா. இப்ப ஏன்னா இப்ப ரொம்ப சிம்பிள், ரெண்டு தீர்வு இதுல கிடைச்சிருக்குது. இடை இடைக்காலமான இளைப்பாறுதலாக இருந்தாலும் தீர்வு ஒண்ணு கிடைச்சிருக்கு. என்னன்னா ஆதார் கார்டு வச்சிருக்கிறவன் வரலாங்கிற அறிவிப்போட நீ கொடுக்கணும்னு சொல்லியாச்சு. அப்ப அவன் என்ன பண்ணுவான், சிம்பிளா வந்து எதுக்காக நிக்கணும் எல்லாம் தெரியாது, இந்த ஆதார் கார்டு இருக்கு வா அப்படின்னா இப்ப ஃபுல்லா என்மாஸ் இன்க்ளூஷன் நடக்க போகுது. என்மாஸ் இன்க்ளூஷன் நடக்க போகுது. bjp ஒன்னும் அவ்வளவு லேசுப்பட்ட அயோக்கிய பசங்க கிடையாது, ரொம்ப கூர்மையா யோசிப்பானுங்க. இப்ப இதற்கடுத்து என்ன அயோக்கியத்தனம் பண்ணலாம்? அப்போ நியாயமா பார்த்தா நியாயமாக கிடைக்க வேண்டிய வாக்குரிமையை கூட உச்ச நீதிமன்றத்தில் போராடி பெற வேண்டிய நிலைக்கு ஒரு அறுபத்தஞ்சு லட்சம் பேரை தள்ளி இருக்கிறார்கள். யோகேந்திர யாதவனுடைய கருத்தின்படி இது இன்னும் விட்டா ஒரு கோடி பேருக்கு போனார் நீதிமன்றத்துல அவர். அப்ப ஒரு ஒரு கோடி பேரை நூத்தில் ஒரு பங்கு இல்லையா, கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ரெண்டு கோடி வாக்காளர்கள் இந்தியாவில் இருக்கிறாங்கன்னா அது வந்து நூறுல தொண்ணூறு தொண்ணூறுல ஒரு பங்கு வாக்காளர்களை வந்து வாக்கற்றவர்களாக வக்கற்றவர்களாக மாற்றக்கூடிய முயற்சி என்பது ஜனநாயகத்துல சாதாரண விஷயம் கிடையாது. அப்ப இத ரொம்ப சர்வசாதாரணமா செஞ்சுட்டு இப்ப என்ன சொல்ல போறானுங்க, it's human எரர்னு வானுங்க. இப்ப அதான் நடக்கும். இப்ப டக்குன்னு டகால் என்ன பண்ணுவானுங்க, எல்லா bjp தன்னை விட்டு விலைக்குவானுங்க. இது தப்பு. இது வந்து இப்ப ஏற்கனவே அப்படிதான் கொடுக்க வேண்டிய முட்டை எல்லாத்தையும் கொடுக்குறாங்க விவாதத்துல. கொடுத்துட்டு லாஸ்டா நாங்க ecI வந்து டிஃபெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, எங்களுடைய நிலைப்பாட்டை சொல்றோம் election commission. இதுக்கு சொல்றதே இல்லை, இந்த செஞ்சனா செஞ்சனா எல்லாத்தையும் செஞ்சுட்டுடியா செவலை அப்படின்னு சொல்ற ஒரு படத்துல வர மாதிரி இவன் வந்து எல்லாத்தையும் செஞ்சுட்டு எலெக்ஷன் கமிஷனோட எல்லா அயோக்கியத்தனத்துக்கும் சப்போர்ட்டா இருந்துட்டு லாஸ்டா வந்துட்டு இது லாஸ்டா எல்லாரும் சொல்றது. அன்னைக்கு கூட ஒரு மூத்த ஐஏஎஸ் சொல்லிட்டு ஒருத்தர் வந்தார், அவர் எல்லாத்தையும் பேசிட்டார் election commission சாதகமா பேசிட்டு நான் bjp காரன் எங்களுடைய நிலைப்பாட சொல்றேன் அப்படின்னு. அப்ப அந்த மாதிரி நிலைப்பாட சொல்லிட்டோம் இது வரைக்கும் பார்த்தா அது மிஸ்டேக் நடந்திருக்கு போல இருக்கு, அவங்களுக்கு என்ன வெக்கமா மானமா துப்புனா தொடச்சிட்டு போறது தானே bjp வேலை. அப்ப என்ன செய்வான், ஆஹ் அது நாங்க நினைச்சோம் இப்ப நடந்திருக்கு போல இருக்கு. நிச்சயமா ரெண்டு தான் நடக்கணும், ஒண்ணு அடம் பிடிக்கணும் முடியாது அப்படின்னு, அது இந்த விஷயத்துல நடக்காது. அப்ப ஆட்டோமேட்டிக்கா இது மிஸ்டேக் தான், அவன் இவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க, நாங்க என்ன பண்றோம் இப்ப இப்ப எப்படி தெரியுமா சொல்லுவாங்க, நாங்க என்ன பண்றோம் ஆதார் கார்டை ஏத்துக்கல, அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வெளியே போயிட்டாங்க, இப்ப ஆதார் கார்டை அக்செப்ட் பண்ணிட்டோம், இப்படி ஆதார் கார்டை அக்செப்ட் பண்ணோம், அறுபத்தஞ்சு பேர் வந்துட்டாங்க, இதுல தவறு என்ன நடந்திருக்கு அப்படின்னு சிம்பிளா அறுபத்தஞ்சு லட்சத்துல இருந்து ஒரு கோடி பேருக்கு வாக்கு போனதை வந்து போராடி பெற்ற ஒரு நியாயத்தை நீதியை ரொம்ப சிம்பிளா அப்படி கடந்து போயிருவானுங்க. அப்ப நியாயப்படி இங்கு யார் ஜெயித்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்னா ஜனநாயக விரோதிகள் தங்களுக்கு வேண்டப்படாதவர்களை வாக்கற்றவர்களாக மாற்றக்கூடிய முயற்சி அவங்களால சாதாரணமா செய்ய முடியுது. மூணு பேர் இறந்து விட்டதா சொல்லியிருக்கீங்களா, இந்தாடா உயிரோட நிக்கிறான்டா அப்படின்னு கொண்டு வந்து நீதிமன்றத்துல காட்டினா கூட, ஏன் நீதிமன்றமே அதான் சொல்லுச்சு, அவர்களை வந்து கிரீவியன்ஸ் இருந்துச்சுன்னா அது என்னன்னு பார்த்து அவங்க சேர்க்க வேண்டிய வேலையை பார்க்க வேண்டியது தானே. அப்ப யோகேந்திர யாதவ் வந்து நினைவுபடுத்தி காட்டினார், நீதிமன்றம் சொன்னதை மறந்துடக்கூடாது, அப்படி யாராவது நீக்கப்பட்டவங்க இருந்தா கொண்டு வந்து காட்டுங்க நம்ம பாப்போம்னு சொல்லியிருக்கீங்க நீங்க, நாங்க அதனாலதான் கொண்டு வந்தோம் அப்படின்னு நினைவுபடுத்தி காட்டினார். அப்படி தான் சொல்வதையே மறந்துவிடக்கூடிய அளவுக்கு தான் இன்றைக்கு சூழ்நிலைகள் இருப்பதனால இது மிகப்பெரிய பேராபத்து. இது கொண்டாடக்கூடிய என்பதை விட நான் அதை இளைப்பாறுதல்னு சொன்னேன். ஏன்னா இது போராட்டத்தின் வாயில் இளைப்பாறுதல். நம்மள கீழே தள்ளி மிதிச்சு பூமிக்கு கீழே புதைச்சிட்டான். இப்பதான் நம்ம பூமியுடைய ஒரு ஏழு லேயர்ல இருந்து ஒரு லேயர் மேல வந்திருக்கோம். இனி ஆறு லேயர் உடைச்சுக்கிட்டு மேல வந்து பூமிக்கு மே மேல வந்தா தான் நம்ம உயிரோட இருக்கணும்னு உலகத்துக்கு தெரியும். எனவே ஜனநாயகத்துடைய படுகொலை செய்யப்பட்ட இந்த விஷயத்தில் இப்பதான் ஏதோ நம்ம சுண்டு விரலப்பட்ட காயத்துக்கு ஒரு பேண்டேட் ஒட்டி இருக்குன்னு சொல்லலாம்.
இப்ப இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்கிறாங்கல்ல, இவங்களுக்கு அத்தனை பேருக்குமே ஒரு நீதியை ராகுல் காந்தியுடைய போராட்டம் பெற்றுக் கொடுத்திருக்கிறது. இது வந்து பீகார் தேர்தலில் எப்படி எதிரொலிக்கும்? ஏன்னா ஆகஸ்ட் பதினேழாம் தேதி ஒரு பேரணியை ராகுல் காந்தி அவர்கள் அறிவிச்சிருக்கிறாரு. இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் மட்டுமல்லாம ஏற்கனவே வந்து சேர்க்கப்பட்டவர்கள் கூட ஃபார்ம் வாங்கிட்டு தான் சேர்த்திருக்கிறாங்க. அவங்களுமே இன்னும் டாக்குமெண்ட் வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பிரஷர் என்பது நடந்து கொண்டிருக்கும் போது அவங்களும் ஆதார் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு வந்து வந்துரும்ல. அப்ப ராகுல் காந்தியால தான் நடந்திருக்கு அப்படின்றப்போ மிகப்பெரிய ஒரு மாற்றம் பீகார் தேர்தலில் வருமா அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா இதை வைத்து?
நிச்சயமாக வரும். நம்ம இனிமேல் தான் ரொம்ப கவனமா இருக்கணும். தேர்தல் வெற்றிக்காக எந்த எல்லைக்கும் செல்வார்கள் என்பதற்குத்தான் மகாராஷ்டிராவில் கூட்டினார்கள், கர்நாடகாவில் கூட்டினார்கள், பீகாரில் குறைத்தார்கள். எனக்கு தேர்தல் வெற்றி வேணும், அவ்வளவுதான். அப்ப இந்த ஃபார்முலா வரலையா, வேற ஏதாவது ஃபார்முலாவில ஜெயிச்சுட்டு பாத்தீங்களா பீகார் மக்கள் எங்க கூட தான் இருக்கிறாங்க என்று சொல்வதற்கு எந்த நிலைக்கும் செல்வார்கள். கரெக்டான ஒரு கொஸ்டின் கேட்டீங்க. எனவே இதை வந்து தேர்தல் வாயிலாக, இதை வந்து தேர்தல் வெற்றியாக மாற்றினால் மட்டும்தான் மக்கள் மன்றத்தில் நமக்கு அதுக்கான அங்கீகாரம் இருக்கிறது. பீகார் மக்களுடைய மனசாட்சியாக தலைவர் ராகுல் காந்தி செயல்பட்டிருக்கிறார் என்பதை நம்மால் நிரூபிக்க முடியும் என்பதனால் கூடுதல் கவனம் கொள்வோம். கண்டிப்பா சிம்பிளா விடல மாட்டாங்க. ஏன்னா பீகார் தேர்தல் என்பது இந்த பீகார் ஒண்ணுக்காக தான். இந்த பீகார் தேர்தல் வேற வேற விதங்கள்ல கூட முக்கியமா முக்கியத்துவத்தை பெறுகிறது. ஏன்னா நிதிஷ்குமார் இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் இது மாநிலம். எனவேதான் இதுல இவ்வளவு கவனம் செலுத்தி இருக்கிறோம், இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறோம். ஏன்னா இது எப்படி நகருதுன்னு நம்ம எல்லாத்தையும் ஓப்பனா பேசிட முடியாது. இது எப்படி நகருது அப்படின்னு பார்த்து இந்த தேர்தல் வெற்றி, இந்த இந்த தீர்ப்புடைய வெற்றி மட்டுமல்ல முக்கியத்துவம் வாய்ந்தது, முக்கியத்துவம் வாய்ந்தது தான். இனி வரக்கூடிய தேர்தலின் வெற்றி அதிமுக்கியத்துவம் பெறும் பெறும் பெறப்போகிறது. எனவே நிச்சயமாக இதற்கு பின்னர் பீகார் மக்கள் நம் பின்னர் நிற்பார்கள். அதை தாண்டி we have to ensure that we are winning this election. ஏன்னா அதுதான் பயம்தான் தேர்தலை. நான் தான் சொன்னேன், அமித்ஷா வந்து எல்லா மாநிலத்துக்கும் போவாரு. நீங்க கூட எனக்கு ஒரு புத்தகத்தை அன்பளிப்பாக கொடுத்தீர்கள், how B J P is winning election, எப்படி புத்தக bjp வந்து தேர்தலை வெற்றி பெறுகிறது அப்படின்னு. அதுல எல்லாம் நம்ம நினைச்சிட்டு நம்ம படிச்சுட்டு இருந்தோம், இப்படிதான் எழுதுறான். கடைசியில பார்த்தா இந்த கருமத்தை தான் நைட்டு பூரா நீ உட்காந்து ஒட்டிட்டு இருந்தியான்னு பறவை எப்படி தூக்கி வெளியே வீசுற மாதிரி இப்படித்தான் போங்கு பண்ணி ஜெயிச்சிட்டு இருந்திருக்கானுங்க காலம் பூரா. அப்போ ஆனா கஷ்டம் தான், இது கூட கஷ்டம் தான், விளையாட்டு விஷயம் கிடையாது. போய் உட்காந்து எந்த பூத்துல எவ்வளவு பேர் அதிகப்படுத்தணும், திருட்டுத்தனம் பண்ணணும், யார் அனுப்பணும், எப்படி லிஸ்ட்டை நீக்கணும், எப்படி சேர்க்கணும், இப்படி எல்லாம் வந்து அதுக்கும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துருக்கானுங்க.
ஆஹ் இப்ப அடுத்த கட்டத்துல ஏதாவது கஷ்டப்படுவானுங்க, எப்படியாவது ஜெயிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக. எனவே நம்முடைய முழு கவனமும் இந்த ஜனநாயக படுகொலைவாதிகளிடமிருந்து இந்த ஜனநாயகத்தை பாதுகாப்பதிலும் மக்கள் தீர்ப்பு என்னமோ அதை தேர்தல் முடிவாக கொண்டு வருவதிலும் உறுதியாக நிற்க வேண்டும். அதற்கு நிற்போம். இதுல வந்து கான்பிடண்டா ஓவர் கான்பிடண்டா பேசுறதுக்கு இங்க ஒண்ணுமே இல்லை. அதனால தேர்தல் பணிகளுக்காகவும் தேர்தல் முடிவுகளுக்காகவும் நாம் ரொம்ப கவனமாகவும் உறுதியாகவும் காத்திருக்கோம்.
பீகார் சார் மூலமாக பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை வாக்கற்றவர்களாக மாற்ற நினைத்த அந்த பாஜகவுடைய முயற்சியை ராகுல் காந்தியுடைய போராட்டம் முறியடித்திருக்கிறது. வெறுமன பீகார் மக்களுக்கு மட்டுமல்ல, நாடு முழுவதும் இதை அமல்படுத்துவதாக இருந்தாங்க. நாடு முழுவதும் பல்வேறு மக்களை, பல கோடி மக்களை அவர் நீக்குவதாக இருந்தாங்க. அது அத்தனையுமே தற்போது உச்சநீதிமன்றத்தாலையும் ராகுல் காந்தியுடைய போராட்டத்தாலையும் முறியடிக்கப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்த மக்களும் ராகுலுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்றதான் நீங்க சொன்ன அந்த வாதங்கள் மூலமா பார்க்க முடியுது. நிகழ்ச்சி கலந்து கொண்டு பல்வேறு தொல்லை பகிர்ந்துட்டு ரொம்ப நன்றி.